வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கையில் 3 தொகை வந்ததே சாமி. அது மட்டும் இல்லை, 16ஆம் தேதிக்கு முன்னாடி 5 நாள் வரலும் பணம் வந்ததே சாமி. எங்கேயோ இடி அடிச்சா எங்கேயோ மழை பெய்யுது சாமி, எவனோ வந்து கொடுப்பான்னு நினைக்கிறீங்க. ஆமாம், விரயம் யா. புது கடனை வாங்கி பழைய கடனை வந்து செட்டில் பண்ணுறீங்க. புது கிரெடிட் கார்டில் வந்து ஸ்வைப் பண்ணி பழைய கிரெடிட் கார்டு கடனை அடைக்கிறீங்க. கேங்காக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் நிறைய பஞ்சாயத்து வரும். சட்ட பஞ்சாயத்தும் வரும், கட்ட பஞ்சாயத்தும் வரும். சட்ட பஞ்சாயத்து வரும்போது அட்வொகேட்டுன்ற லேபிளை வச்சு பண்ணுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால ராசி பலாபலன்களை, மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை காலை 11:17 AM முதல் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கையில் 3ன்ற தொகை வந்ததே சாமி. அது மட்டும் இல்லை, 16ஆம் தேதிக்கு முன்னாடி 5 நாள் வரலும் பணம் வந்ததே சாமி. முதல் தொகை 1, ரெண்டாவது தொகை 2, மூணாவது தொகை 9, நாலாவது தொகை 4, அஞ்சாவது தொகை 3, இப்படி வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 5 தொகை வந்ததே சாமி. எங்களுக்கு தெரியாதா? ரைட். சரி, இந்த மாதம் எப்படித்தான் உங்கள் வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா, சொத்து மேலே கடன் வாங்கித்தான், வண்டி வாகனத்தின் மேலே என்ஹான்ஸ்மெண்ட் கிரெடிட் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணி தான். ஒன்று வாகன கடன், மறுவாகன கடன், சொத்துக்கு மேலே மறு சொத்து, ஆமாம், மறு அடமானம், அதே மாதிரி நகையை அடமானம் வச்சு. ஆமாம் சாமி, எதையும் விட்டு வைக்க மாட்டீங்க. மனைவி கையில் இருக்கிற தோடு, கம்மல், தோக்கட்டா எல்லாத்தையும் கழட்டு அப்படின்னு எல்லாத்தையும் கழட்டிடுவீங்க. அதனால் வேண்டி அப்படித்தான் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. கடன் டார்ச்சரு, ஆமாம், நோய் டார்ச்சரு, வழக்கு டார்ச்சரு, புத்தி மனசு ஆத்மா அறிவு டார்ச்சரு, இப்படிப்பட்ட டார்ச்சரில் வந்துதான் ஆரம்பமாகிறது. பிறகு முத்தான 4 பலன்கள் தெரிஞ்சுக்கிங்க. 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 வரை எங்கேயோ இடி அடிச்சா எங்கேயோ மழை பெய்யுது சாமி, எவனோ வந்து கொடுப்பான்னு நினைக்கிறீங்க. ஆமாம், யாரோ ஏ கொடுப்பான்னு நினச்சா பி கொடுக்குறான், பி கொடுக்கணும்னு நினச்சா ஒரு ஸ்திரீ கொடுத்துட்றா. அப்படி இருக்குதே ஜாதகம். ஏதோ ஒரு ஸ்திரீ கிட்ட பணம் வாங்குறீங்க. 6ன்ற தொகை 6,000, 15,000, 24,000, 33,000, 60,000, 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி, இப்படி இருக்குதே. அந்த அமைப்பு தான் 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 வரையிலும் உங்களுக்கு நடைபெறும் காலம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்தபடியாக இந்த 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 வரலும் மறுகடன் வாங்கி இந்த மாதத்தை வந்து தேவைகளை பூர்த்தி செய்யும் காலமாக இருக்கிறது. இது ஒரு பலன், புரிஞ்சுக்கணும். சரியா? மனசிலாயோ இது மலையாளம், சமஸ்கயா இது ஹிந்தி, are you understand இது இங்கிலீஷ், புரிந்ததா தமிழ், தெலிசிந்தா பாபு இது தெலுங்கு. பார்த்தீங்களா? இப்போவே நான் 5 மொழியில் பேசிட்டேன். இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி. அடுத்த வாரம் போஜ்புரி, மணிப்புரி, பெங்காலி, பிஹாரி, சிந்தி இதெல்லாம் பேசுகிறேன். ரைட், எனக்கு 10 மொழி தெரியும். அடுத்தபடியாக 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை விரயம். யார் புது கடனை வாங்கி பழைய கடனை வந்து செட்டில் பண்ணுறீங்க. புது கிரெடிட் கார்டில் வந்து ஸ்வைப் பண்ணி பழைய கிரெடிட் கார்டு கடனை அடைக்கிறீங்க. அவ்வளோதான். என்ஹான்ஸ்மெண்ட் லோன் பூமி மேலே ஆல்ரெடி 10 லட்சம் இருந்தால் 20 லட்சம் வாங்கி 10 லட்சத்தை அடைச்சிட்டு 20 லட்சமாக லோனை போடு, கட்டுறேன் நான், ஏன்னா அடிப்படை ஜாதகம் பலமாக இருக்குது அப்படின்றவங்க தான். மற்றவங்கெல்லாம் ஏதோ ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில். அது அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து, சட்ட பஞ்சாயத்து பண்ணுற கேட்டகரி ஆட்களாக இருந்தீங்கன்னா, இந்த டி கேட்டகரின்னு சொல்கிறோம் போலீஸில், டி கேட்டகரி கேங்காக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் நிறைய பஞ்சாயத்து வரும். சட்ட பஞ்சாயத்தும் வரும், கட்ட பஞ்சாயத்தும் வரும். சட்ட பஞ்சாயத்து வரும்போது அட்வொகேட்டுன்ற லேபிளை வச்சு பண்ணுங்கள். கட்ட பஞ்சாயத்து வரும்போது ஒரு கட்டையை கையில் வச்சுக்கிங்க, அவ்வளோதான். சனிதான் கட்டை, எடுத்து கையில் வைங்க. அடுத்ததாக ஊர் வம்பு விலைக்கு வாங்குகிற நேரம். பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 வரை மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஷேர் பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறது அதிகாரம் உண்டு. ஆனால் அளவறிஞ்சு பண்ணணும், இல்லைனாக்கா நஷ்டமும் ஆகிடும். அதன் பிறகு 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 இந்த நேரத்தில் பழைய கடையை வந்து ஆமாம் பைசல் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்பாடான்னு உட்காரலாம் அப்படின்ற ஒரு சின்னதாக ஒரு சிறு பெருமூச்சு விட முடியாது, சிறு மூச்சு விட்டுக்கலாம், அவ்வளோதான். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பதிவின் கடைசியில் பணவர நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது.
அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இந்த மாதம் வந்து புத்திர பாக்கியத்துக்கு யாராவது ஏங்கி முயற்சி பண்ணியிருந்தால் கூட கருக்கலைஞ்சிரும். அப்படி இருக்குது இந்த மாதம். திருமணத்துக்கான வந்து வரன் பார்க்கறது அதெல்லாம் வந்து இந்த மாதம் ஒன்றும் நடக்காது என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.